இது கலகலத்தாங்குருவி, சிட்டுக்குருவி அங்கே நீ பறந்து போச்சு. வணக்கம் மக்களே, பாருங்க இன்னைக்கு காலையில் வெள்ளிக்கிழமையாட்டு வெண்டைக்காய் இப்படி ஒடிச்சு எடுக்கிறதுனால கத்திரி கொண்டு வரல. இங்கே பாருங்க, இங்கேயும் ஒரு வெண்டைக்காய் நிற்கி, வெண்டைக்காய் இங்கே ஒரு வெண்டைக்காய், இங்கே ஒரு வெண்டைக்காய், இங்கே பாருங்க இங்கே ஒரு வெண்டைக்காய், இங்கே பாருங்க இங்கே ஒரு வெண்டைக்காய். இது குட்டி அன்னைக்கு இது விளையல, இது நாளைக்கா நமக்கு ஒன்று நிற்கி. ம் பார்த்தீங்களா இவ்வளோ வெண்டைக்காய், ரெண்டு நாலு ஆறு ஏழு வெண்டைக்காய் கிடச்சிருக்கு இன்னைக்கு. பாருங்க கார பச்சை மிளகாய் இதுலேயும் கொஞ்சோண்டு பறிக்கும். இது நம்ம பறிக்காமல் விட்டுருந்தோன்னா கலர் வந்துடுது. இப்போ கழிஞ்ச தடவை இப்படி தான் நிறைய காய்கள் நின்று எல்லாத்தையும் பறித்து கொண்டு காய வச்சு மிளகு பொடி இடித்தோம் பார்த்துடுங்க. இங்கே பாருங்க இந்த மிளகுலேயும் இதெல்லாம் வந்து நம்ம நல்லா காரமாக இருக்கும்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம வீட்டில் வளர்க்குறது வந்து அவ்வளோவா காரமாக இருக்காது. கடைகள்ல இருந்து வாங்குறது மாதிரி நல்ல காரமாக இருக்காது பார்த்துடுங்க. ஏன்னா நம்ம வேறு உரங்களெல்லாம் கொடுக்கறது இல்லை இல்லையா, இந்த சாணாங்கி உரம் மட்டும் தானே கொடுக்குது. அதனால பற்றில எவ்வளோ அழகாக இருக்குது பற்றில, ஃப்ரெஷ்ஷாட்டு. இங்கே பாருங்க இதுலேயும் இது வந்து நெய் மிளகாய், சாம்பார் மிளகாய்ன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு. இங்கேயும் கார மிளகு நிற்கி, இது பெருசாகலை, இது பெருசாகலை. இங்கே பாருங்க தக்காளி, நெய் மிளகாயில் இங்கே ஒரு மிளகாய் நிற்கி. இதெல்லாம் வளர்ந்து வரணுன்னா பெரிய கஷ்டம் பார்த்துடுங்க. இந்த நெய் மிளகாயெல்லாம் போட்டு நமக்கு வளர்த்து எடுக்கணும்னா நான் எத்தனை தடவை போட்டு போட்டு அது எப்படியோ இதுக்கு முன்னாடி ஒன்று வந்து அதுவும் கொஞ்ச நாளையில் நாசாகி போயிட்டு இப்போ எப்படியோ நிற்கி. இதுவும் கார பச்சை மிளகாய். பாருங்க ம் பாருங்க தக்காளி பழம் நல்லா பழுத்தாச்சு, சூப்பராக இருக்குது. கலரை பற்றியெல்லாம் அழகாக இருக்குது. இது நல்ல கலர் வர வாரதுக்கு விட்டுருந்தா வேறு குருவிகளோ அணிலோ சாப்பிட்டு போட சாப்பிட அதுவோ சாப்பிடட்டு சாப்பிட்டு போக தான் நமக்கு மிச்சம். இருந்தாலும் அன்னைக்கு எல்லாம் கீழே விழுந்து இங்கே ஒன்று நிற்கி.
பாருங்க எவ்வளோ தக்காளி பற்றியெல்லாம். இங்கே ஒன்று நல்லா பழுக்கல்ல, கொஞ்சம் கலரில் இருக்குது. வெள்ளிக்கிழமை காலையில் பண்ணியிருக்க அறுவடை. இவ்வளோ வெண்டைக்காயம், இவ்வளோ தக்காளி, பச்சை மிள கார பச்சை மிளகாய், நெய் மிளகாய், சாம்பார் மிளகாய்ன்னு சொல்லுவாங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு பண்ணுன அறுவடை. வணக்கம்.